Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் 1 ஏக்கரா 40 சென்ட் அழகிய தென்னந்தோப்பு சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. பண்ணை வீட்டோடு வந்துருக்குதுங்க. நம்ம வந்தால் தங்கிக்கலாங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வருங்க. 1 ஏக்கரா 40 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க, வாஸ்துப்படி இருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி போருங்க, கிணறு, சர்வீஸு எல்லாமே ஒரு செட்டாக வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பக்கத்தில் பாருங்க, தண்ணி வந்துருச்சுங்க, பாஞ்சிட்டு இருக்குங்க. சுற்றியுமே இந்த பூமியை சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் பெதப்பம்பட்டிங்கிற லொக்கேஷனில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் கோவை to திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 3 கிலோமீட்டர் வருங்க. கொச்சின் டு கரூர் பைபாஸ்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் ரெண்டு வழியாக வந்துக்கலாங்க. பொள்ளாச்சி சூலூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் ஒரு 30 கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு வருமானத்தோடு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு ஒரு 3000 காய் விழுகுதுங்க. 1.5 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வண்டி தேங்காய் வருங்க. 45 நாளுக்கு ஒருக்கா வருமானம் வந்துட்டு இருக்குங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. வீட்டோடு இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இருக்குங்க. வருஷம் ஃபுல்லாக தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 to 7 மாதம் வருங்க. அதனால் தண்ணிக்கு என்னைக்கு பிரச்சனை வராதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. எல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 16 வயசு தான் இருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நம்ம பைபாஸுக்கு பக்கத்தில் விலை கம்மியாக தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒன்று மட்டும் தான் புதுசாக வந்திருக்குதுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டைம் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 85 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. சுற்றியுமே வீடு தானுங்க.
இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே ஒரு ஏக்கர் 60 லட்சம் டு 70 லட்சம் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நன்றி, வணக்கம்.